Hello friends, welcome back to your channel Class Like. இன்னைக்கு நம்ம Cooperative Exam preparation வீடியோவில் நம்ம சொல்லியிருந்த ஃப்ரீ டெஸ்ட்டோட டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட Cooperative Exam ப்ரிப்பரேஷனுக்கான டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டெய்லி உங்களுக்கு question and answer discussions இருக்கும், அது உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ இந்த டெஸ்ட்டை யாருனாலும் எங்கே இருந்தனாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டெஸ்ட்டில் வந்து ஃபிஃப்டி எம்சிக்யூ கொஷின்ஸ் இருக்கும். அண்ட் அந்த ஃபிஃப்டி எம்சிக்யூ கொஷின்ஸும் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண Cooperative Syllabus டாபிக்ல இருந்து தான் இருக்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸும் அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகும். உங்க சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ்க்கு ஆன்சர் தெரிலனாலும் அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஆன்சர்ஸை வந்து கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃபிஃப்டி கொஷின்ஸும் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகிடும். எவ்வளோ கரெக்டான கொஷின்ஸ் எழுதிருக்கீங்க, எவ்வளோ தப்பான கொஷின்ஸ், அண்ட் தப்பான கொஷினோட கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். இதை தவிர்த்து யாருக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யாருனாலும் எப்போனாலும் என்ன டைம்லனாலும் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரியே வந்து நிறைய பேர் என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மேம் எப்போ நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. ஒன்ஸ் அது கம்ப்ளீட் ஆன உடனே நான் கண்டிப்பாக அது ரிலேட்டடாகவும் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you for வாட்சிங் my channel. Bye.